ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோம்புக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அண்ட் எப்படி என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து திருவாதிரைக்கு மெயின் ஃபுட்டே பார்த்தீங்கன்னா களி தான். அதை வந்து கிண்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க எங்கள் அம்மாயே. வெள்ளத்தை காய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். பச்சரிசி மாவுக்குள்ள ஏலக்காவையும் தேங்காவையும் போட்டுக்கணும். அந்த பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதை வந்து சூடான வெள்ளத்து உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அது தண்ணியாக தான் இருக்கும், கெட்டியாக உழாது. அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாயிரும். அதையும் வந்து நம்ம இதை கஷ்டப்பட்டு கிண்டுனாங்க. தம் ரெடி பண்ற மாதிரி வந்து கீழேயே வந்து ஒரு தோசை கல் வச்சு அது மேலே அந்த குக்கரை வச்சிருவாங்க. அது கீழே இருந்து ஹீட் ஆயிட்டு இருக்கும். மேலே வந்து அந்த கறி, அடுப்பு கறி இருக்கும்ல, அதை எரிச்சு மேலே போட்டுருவாங்க. மேலே போட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பக்கமே வெந்துட்டே தான் இருக்கும். களி ரெடி ஆயிடுச்சு. நெட்டு சாமி எப்படி ரெடி பண்றதுன்னு சொல்லி நம்ம வாங்க பாத்திரலாம். அம்மிக்கல்லை எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மிக்கல்லுல ஃபுல்லா மஞ்சள் பூசிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பட்டை போட்டுக்கோங்க. இப்போ சந்தனமும் குங்குமமும் வச்சு அழகா சாமியை ரெடி பண்ணியாச்சு. எங்க தாத்தா வந்து நிறைய பூ வாங்கிட்டு வந்து எனக்கு பூக்கோலம் போட்டே ஆகணும்னு சொன்னாரா. அந்த பூவெல்லாம் நான் உதிரி உதிரியா பண்ணி பொறுமையா கொஞ்சம் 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 கொஞ்சமா நான் வச்சுட்டே இருந்தேன். தாத்தா பார்த்துட்டு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லி பாராட்டினாரு. நிஜமாலே நல்லா இருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கோலத்தோட ஃபைனல் அவுட்புட். எங்க பூஜை ரூம் ஃபுல்லாவே நாங்க தான் டெக்கரேட் பண்ணோம். எல்லா சாமிக்குமே நான் தான் வந்து பூவெல்லாம் வச்சேன். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து எப்பயுமே சாமி கும்பிடும் போது டெக்கரேட் பண்ணுவோம். அந்த சாமிக்கு வந்து நாங்கள் எங்கள் அம்மாவோட 2 செயின் எடுத்து போடுவோம். அதுக்கப்புறமேட்டு மாலையை போட்டு மஞ்சள் கயிறு எல்லாத்தையுமே சாமி மேலே வைப்போம். எங்கள் அம்மா, அம்மாயி, பெரியம்மா எல்லாரும் காலையிலேருந்து நைட் வரையும் விரதம் இருந்தாங்க. மஞ்சள் கயிறை நாங்கள் சின்ன பசங்க எல்லாருமே கையில கட்டுவோம். எங்க அம்மாயி, அம்மா, பெரியம்மா எல்லாருமே கழுத்துல கட்டுவாங்க. வாங்க சாமிக்கு என்னென்னலாம் படைக்கலாம்னு சொல்லி பாத்தரலாம். பூசணிக்காய், பூசணிக்காய் பொரியல், வாழைக்காய், வாழைக்காய் பொரியல், அவரைக்காய், அவரைக்காய் பொரியல், சாம்பார், பருப்பு, ரசம், களி, அப்பளம், அதுக்கப்புறமேட்டு சாப்பாடு. நாங்கள் சமைச்சது எல்லாமே இலையில படைச்சிட்டோம். வாங்க சாமி கும்பிடு. எங்க தாத்தா வந்து தேங்காய் உடைச்சு ஊதுபத்தி காமிச்சு நீர் விளாவி அதுக்கப்புறமேட்டு சாம்பிராணி காமிச்சு தீபாரணை காட்டி நாங்கள் நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டோம். எங்களுக்கு நல்ல தரிசனம் கிடைச்சிச்சு. இதுதான் எங்க அம்மாயும் தாத்தா. சாமிக்கு படைச்ச எல்லா ஐட்டம்ஸும் எங்க அம்மா தான் ப்ரிப்பேர் பண்றாங்க. அதே மாதிரி எங்க தாத்தா வந்து எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணது அவர் தான்.
இந்த மாதிரி உங்க வீட்லயும் பார்த்து பார்த்து செய்யற அம்மா தாத்தா இருந்தாங்கன்னா உங்க பேரை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அதே மாதிரி எங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கமெண்ட் பண்ண.
பாய்.